தலையெழுத்தையே மாற்ற வல்லது சிவ புண்ணியம். ஒரு பிரபல ஜோதிடர். அவர் ஒருவருடைய ஜாதகத்தை கணித்து ஒரு விஷயத்தை சொன்னால் அது அந்த பிரம்மாவே சொன்னது போல. அந்த அளவு ஜோதிடத்தில் பாண்டியத்துவமும் நிபுணத்துவமும் பெற்றவர். அதனால் அவரை சந்தித்து தங்கள் எதிர்கால பலன்களை தெரிந்து கொள்ள பல ஊர்களில் இருந்தெல்லாம் மக்கள் வருவார்கள். தனது எதிர்காலம் குறித்தும் மிகவும் கவலை கொண்ட ஒரு ஏழை கூலி தொழிலாளி அந்த ஜோதிடரை சந்திக்க மிகவும் கவலையோட வந்தான். நான் மிகவும் வறுமையில் இருக்கிறேன். கடன் பிரச்சனை வேறு என்னை வாட்டுகிறது. எனக்கு இரண்டு பெண் குழந்தைகள் வேறு. அவர்களை எப்படி கரையேத்தப் போகிறேனே தெரியல. நான் நன்றாக வாழ ஏதாவது வழி இருக்குதா என்று என் ஜாதகத்தை பார்த்து சொல்லுங்க அப்படின்ட்டு அவன் ஜாதகத்தை கொடுத்தான். ஜோதிடரும் அந்த ஏழை தொழிலாளியின் ஜாதகத்தை கணிக்கத் தொடங்கினார். சோழிகளை உருட்டி போட்டார். கட்டங்களை ஆராய்ந்தார். ஒரு கட்டத்தில் ஜோதிடரின் முகம் சுருங்கியது. பிறகு தொழிலாளி கிட்ட, ஐயா, எனக்கு இன்றைய தினம் மிகவும் முக்கியமான பணி ஒன்று இருக்கிறது. உங்கள் ஜாதகத்தை சற்று விரிவாக ஆராய வேண்டி இருக்கு. அதனால அது என்கிட்டயே இருக்கட்டும். நீங்கள் இன்னைக்கு போயிட்டு நாளை இதே நேரத்திற்கு வாங்க. நான் உங்களுக்கு எல்லாத்தையும் விரிவா சொல்றேன்னு சொன்னார். சரிங்க ஐயா, நான் நாளைக்கு வர்றேன். இப்போ பார்த்ததுக்கு ஏதாச்சும் தரணுமா ஐயா அப்படின்னு ஜோசியர்கிட்ட கேட்டார். அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், நாளைக்கு வரும்போது கொடுங்க போதும். ரொம்ப நன்றிங்க ஐயா, நான் நாளைக்கு வர்றேன்னு சொல்லிட்டு அங்கிருந்து புறப்பட்டு போயிட்டார். அப்ப அங்க வந்த ஜோதிடரின் மூத்த மகள், அப்பா, ஏன் அவர்கிட்ட அவசர வேலை இருக்குன்னு சொல்லி அனுப்பினீங்க? இன்னைக்கு எனக்கு வேலை எதுவுமே இல்லை. முழுக்க முழுக்க வர்றவங்களுக்கு ஜாதகம்தான் பார்த்து பலன் சொல்ல போறேன்னு சொன்னீங்க அப்படின்னு கேட்டாள். அதற்கு ஜோசியர், அம்மா, அவரது ஆயுட்காலம் இன்றிரவு முடியப் போகிறது. அவரது ஜாதகம் உணர்த்துவது அதைத்தான். மேலும் சோழி உருட்டி கூட பார்த்துட்டேன். பரிகாரம் செய்வதற்கு கூட அவருக்கு அவகாசம் இல்லை. இதை அவர்கிட்ட சொல்ல எனக்கு மனசில்லை. அதனால தான் பொய் சொல்லி அவரை இங்கிருந்து அனுப்பினேன், பாவம்னு சொன்னார். அதே சமயத்தில் அந்த தொழிலாளி தனது ஊரை நோக்கி வயல்வெளிகளுக்கு இடையே நடந்து போயிட்டு இருந்தார். அப்ப திடீரென வானம் மேக மூட்டமாகி இருள் சூழ்ந்துடுச்சு. கொஞ்ச நேரத்துல மழை தூர ஆரம்பிச்சிருச்சு. இடியோடு பலத்த மழை கொட்டுச்சு. வயல்வெளியில் ஒதுங்க இடமில்லாம ஓட்டமும் நடையுமா அந்த தொழிலாளி வேகமா நடக்க ஆரம்பித்தார். கொஞ்ச தூரத்துல ஏதோ ஒரு ஆள் அரவமற்ற கோவில் போல ஒரு கட்டிடத்தை பார்த்து அதை நோக்கி ஓடுறார். அது ஒரு பாழடைந்த சிவன் கோவில். அங்கு சென்று மழைக்கு ஒதுங்கினார். அப்ப அந்த கோவிலை அந்த பக்கம் இந்த பக்கம் பார்த்தார். கோவில் ரொம்ப சிதிலமடைந்த நிலையில இருந்தது. அந்த கோவிலின் நிலைமையை பார்த்து மிகவும் வருந்தினார்.
ஈசன் குடியிருக்கும் கோவில் இப்படி கவனிப்பாரற்று சிதிலமடைந்து காணப்படுகிறதே. நான் மட்டும் ஏழையாக இல்லாமல் பண வசதியோடு இருந்தால் இந்த கோவிலை புதுப்பித்து கும்பாபிஷேகம் செய்து விடுவேன்னு மனசுல நினச்சிக்கிட்டார். அத்தோடு அவர் மன ஓட்டம் நிக்கல. சிவன் கோவிலை ஒவ்வொரு நிலையா புதுப்பிக்க ஆரம்பிச்சார். கோபுரம், ராஜகோபுரம், பிரகாரங்கள், மண்டபங்களை திருப்பணி செஞ்சு சீரமைத்தார். கும்பாபிஷேகம் செய்ய புரோகிதர்களும் வந்தாச்சு. வேத மந்திரங்கள் முழங்க திருக்குடத்தை ஊர்வலமா எடுத்து வந்து கும்பாபிஷேகம் நடத்தி கருவறையில் உறையும் இறைவனை வணங்குவது போல தனது சிந்தனையை ஓடவிட்டார். அப்படியே அந்த எண்ணத்தோடையே தலையை தூக்கி மேலே பார்க்கிறார். அங்க மண்டபத்தின் மேற்பகுதியில அவரது தலைக்கு மேல ஒரு நல்ல பாம்பு ஒன்று படம் எடுத்து அவரை கொத்த தயாரா இருக்குது. அதை பார்த்து அதிர்ச்சி அடைந்தவர் வினாடி கூட தாமதிக்காம அந்த மண்டபத்தை விட்டு வெளியே ஓடினார். இவர் வெளியே வந்ததுதான் தாமதம். அடுத்த நொடி ஒரு பேரிடி விழுந்து அந்த மண்டபம் இருந்த பகுதி அப்படியே நொறுங்கி தூள் தூளானது. அதில் ஒரு கல்லானது இவர் கால் மேல் விழுந்து தெறிக்க சிறு காயத்தோட இவர் உயிர் தப்பினார். பாம்பை பார்த்த அதிர்ச்சியில இருந்தே மீளாத அந்த தொழிலாளி மண்டபம் தூள் தூளா ஆகிறத பார்த்து அதிர்ச்சியில உறைஞ்சே போயிட்டார். அப்போது சரியாக இரவு ஏழரை மணி. வீட்டுக்கு போய் தன் மனைவி பொண்ணுங்க கிட்ட தான் தப்பித்த கதையை பயத்தோட சொல்றார். மறுநாள் மாலை வழக்கம் போல ஜோதிடரை பார்க்க போனார். தொழிலாளியை பார்த்த ஜோதிடருக்கு ஆச்சரியம் தாங்க முடியல. வாங்க உட்காருங்கன்னு சொன்னார். இவர் எப்படி தப்பிச்சார்? ஒருவேளை நான் சரியா பலன் கணிக்கலையா அப்படிங்கிற சந்தேகத்தோட மறுபடியும் அந்த தொழிலாளியின் ஜாதகத்தை பார்த்தார். ஜோதிட நூல்களை, ஓலை சுவடிகளை மீண்டும் மீண்டும் புரட்டி பார்க்கிறார். அவர் கணக்கு சரியாதான் இருந்தது. அப்படின்னு அவர் எப்படி பிழைத்தார்? ஜோசியருக்கு பதிலே தெரியல. இது போன்ற கண்டத்திலிருந்து தப்பிக்கணும்னா அந்த நபர் சிவன் கோவில் ஒன்றை கட்டி அதற்கு கும்பாபிஷேகம் செய்த புண்ணியம் பெற்றிருக்க வேண்டும் என்று ஜோதிட நூல்களில் பரிகாரம் குறிப்பிடப்பட்டிருந்தது. ஆனால் இவரோ பரம ஏழை. அந்த பரிகாரத்தை ஜோசியர் சொல்லியிருந்தாலும் அதை இவரால் செய்திருக்க முடியாது. இவரால் எப்படி கோவில் கட்டி கும்பாபிஷேகம் செய்ய முடியும்? அதுவும் ஒரு இரவுக்குள். இந்த மாதிரி பல சிந்தனைகள் அவர் மனசுக்குள்ள இருந்தாலும் அதை வெளியில காட்டாம நேற்றிரவு என்ன நடந்ததுன்னு அந்த தொழிலாளி கிட்ட கேட்டார். தொழிலாளியும் அவர் போன நேரத்துல மழை பெஞ்சதையும் அப்ப மழைக்கு ஒரு பாழடைந்த சிவாலயத்தின் பக்கம் ஒதுங்கியதையும் சொல்றார். அப்படியா, சரி சரி, மேற்கொண்டு என்ன நடந்ததுன்னு ஜோசியர் ஆர்வத்தோட கேட்க இவர் அந்த சிதிலமடைந்த ஆலயத்தை பார்த்து வருத்தப்பட்டதையும் பணம் இருந்தால் கும்பாபிஷேகம் செய்து வைக்கலாமேன்னு அவர் நினைச்சதையும் சொன்னார். ஜோதிடருக்கு அடுத்த நொடி எல்லாமே விளங்கிருச்சு. இந்த தொழிலாளி மனதளவில் செய்ய நினைத்த சிவாலய புனருத்தாரணமும் கும்பாபிஷேகமுமே அவருக்கு முழுமையான பலன்களை தந்து ஈசன் அருளால் அவரது விதி மாற்றி எழுதப்பட்டதை உணர்ந்து கொண்டார். இது உங்களுக்கு மறு ஜென்மம், அதுவும் ஈசன் கொடுத்த ஜென்மம். இனி உங்களுக்கு எந்த குறையும் இருக்காது, போய் வாருங்கள் என்று அவரை வழியனுப்பி வைத்தார். ஆக போகிற போக்கில் நம்மிடம் தோன்றும் நல்ல சிந்தனை கூட நமது விதியை மாற்ற வல்லவை. எனவே எப்போதும் நல்லதையே நினைக்க வேண்டும். அந்த தொழிலாளிக்கு அடிப்படையிலேயே நல்ல சிந்தனையும் பக்தியும் இருந்ததால மழைக்கு ஒதுங்கிய இடத்தில் அப்படி ஒரு சிந்தனை தோன்றி அதன் மூலம் அவர் விதி மாற்றி எழுதப்பட்டது. சிவ புண்ணியம் என்பது மிக மிக எளிமையானது, ஆனால் தலையெழுத்தையே மாற்றவல்லது. அந்த தொழிலாளி அன்று இரவு இடி தாங்கி மரணமடைய வேண்டும் என்பது விதி. அவர் மனதால் செய்த சிவ புண்ணியம் அவரை காப்பாற்றிவிட்டது. இதன் பெயர்தான் வினை சுருங்குதல். அதாவது அனுபவித்தே தீர வேண்டும் என்ற விதியை மாற்றுவது. தலைக்கு வருவதை தலைப்பாகையோடு போகச் செய்யும் சக்தி சிவ புண்ணியத்துக்கு உண்டு. இது மாதிரி நல்ல எண்ணங்களையே நாமும் நினைத்தால் அந்த நல்ல எண்ணங்களை நம் வாழ்வில் நற்கதியை தேடிக் கொடுக்கும். இந்த மாதிரி கதைகளை கேட்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.